ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலுக்கான அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே காவேரி என்ன பண்ணுறாங்க, அப்படியே ரொம்ப வேதனைப்படுறாங்க. அம்மாவா புருஷனா, புருஷனா அம்மாவா அப்படின்னுட்டு காதல் மிகுந்த க கட்டிய கணவன், இங்கிட்டு பாசம் மிகுந்த பெத்த தாய், ரெண்டுக்கு நடுவில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. விஜய் பார்க்குறாங்க, நம்ம சண்டைக்காரன் காலிலே விழுந்துருவோம், சாட்சிக்காரன் காலில் விழுகிறதுக்கு அப்படின்னுட்டு என்ன பண்ணுறாங்க, துணிமணிலாம் எடுத்துக்கிறாங்க. போய் சரண் அடைஞ்சிருவோங்க, மாமியா காலிலே விழுந்துருவோம், பெத்த தாய் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக காவேரி புதுசாக போயிருக்காங்களே அந்த வீட்டுக்கே போயிடுறாங்க. அங்கே எல்லாரும் பார்த்து நல்லபடியாக பேசிக்கிட்டு இருக்காங்களா. கரெக்டாக விஜய் வந்து நிற்கிறாரு. நின்னோன்னு அப்படியே தூக்கி வாரி போடுது சாரதாவுக்கு, என்ன இந்த பையன் இப்படி வந்து நிற்கிறானே அப்படின்ட்டு. என்னப்பா உங்கள் எதுவுமே தொந்தரவு வேணான்னு தானப்பா இங்கே வந்து நிற்கிறோம், மறுபடியும் ஏப்பா இப்படி பண்ணுற அப்படிங்கிற. அத்தை ஏன் இப்படி பார்க்குறீங்க, நான் உங்கள் புள்ள மாதிரி தானே, ஏன் அத்தை இப்படி, நானும் அவளும் பொண்டாட்டி புருஷனா வாழ்ந்துட்டேன் அத்தை, தயவு செஞ்சு சொன்னால் கேளுங்க, எனக்கு காவேரி இல்லாமல் என்னால் இருக்கவே முடியல அத்தை, எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி வருது அத்தை, ப்ளீஸ் அத்தை அப்படின்னு அழுகுறாரு. இங்கே பாருங்க அத்தை, நான் ஒன்றும் நடிக்கவே இல்லை அத்தை, உங்கள் கூட நீங்களே நினச்சி பாருங்கள், நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்ததுலேருந்து நான் அவளை தாலி கட்டி ஒரு ஒரு மாதம் தான் அவளை புரிஞ்சுக்காமல் இருந்தேன், அதுக்கப்புறம் அவன் மேலே உயிரே இருந்துட்டேன். நீங்கள் புரிஞ்சு நீ நீங்கள் காவேரிட்ட கேட்டு பாருங்கள், நான் அவளை டார்ச்சர் பண்ணனா இல்லை நடிச்சனா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் நான் நிவினுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் யமுனாவை, நான் நிவின் காவேரியை ஏன் நான் நிவினுக்கு கட்டி வைக்கணும்னு சொல்லணும், எல்லாம் காலத்தில் காவேரி நல்லா இருக்கணும்னு தான் நான் நிவின்ட்ட பேசினேன், அதுக்கப்புறம் காதல் வந்துருச்சு காவேரி மேலே, அதனால தான் இவனை வந்து தனியாக வச்சுக்க கூடாது வாக்கு கொடுத்துட்டோமேன்னு யமுனாவை நான் போராடி கல்யாணம் பண்ணி வச்சேன். அப்படி நான் அவன் வேணாம் காவேரி விரட்டி விடணும்னு நினச்சா நான் ஏன் யமுனாவை கட்டி வைக்கணும் அத்தை, ப்ளீஸ் அத்தை, குமரனுக்குலாம் ஏன் நான் நல்லது பண்ணணும், உங்களை புரிஞ்சுக்க மாட்டீங்களா என்னையே, நீங்கள் கொஞ்சமாவது என்னை புரிஞ்சுக்கோங்க, உங்களை நான் பெத்த தாயாக நினச்சேன் அத்தை, ப்ளீஸ் அத்தை, என்னால் காவேரி இல்லாமல் வாழ முடியல அத்தை, தயவு செஞ்சு இல்லைன்னா எனக்கு ஏதோ விஷத்தை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு பிளாட் போட்டு உட்காந்துறாரு. அப்படியே எந்திரிக்க மாட்டாமல் காலில் விழுகிறாரு, அப்படியே உசுரே போயிடுது. தம்பி எந்திரிப்பா அப்படின்ட்டு, நீ இவ்வளோ பாசம் வச்சிருக்கியா என் புள்ள மேலே, ஐயோ மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, நீ இவ்வளோ பாசம் வச்சிருப்பேன் நான் நினைக்கவே இல்லை அப்படின்ட்டு, வாயா நீ தான் என் பிள்ளைக்கு ஏற்ற ஜோடி அப்படின்னு காவேரி கூப்பிட்றாங்க. அப்படி காவேரிக்கு சந்தோஷம் தாங்கல, வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு ரெண்டு பேர் கையிலையும் ஒப்படைக்கிறாங்க. இங்கே பார், என்ன ஆனாலும் சரி என் புள்ள கண்ணில் இனிமேல் கண்ணி தண்ணி வரக்கூடாது, அவளை நீ சந்தோஷமாக வச்சுக்கணும், இல்லை நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. ஐயோ அத்தை எனக்கு என் பொண்டாட்டி தான் என் உயிர், இப்போ வேணாலும் பாருங்க அப்படின்னு சொல்லி யாராவது ஆளுங்க முன்னாடி கட்டி பிடிப்பாங்களா, முத்தம் கொடுப்பாங்களா, இப்போ நான் பண்ணுறேன் அப்படின்னு இருக்க கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துறாரா. அப்படி எல்லாரும் சீ சீ அப்படிங்கிற மாதிரி கண்ணை மூடுறாங்க. ஐயோ சேம் சேம் அப்படின்ட்டு, அட என் பொண்டாட்டிப்பா, நான் ஒன்று அடுத்த பொண்டாட்டியா கட்டி பிடிச்சேன் அப்படின்னு முத்தம் கொடுக்குறாங்க. சாரதா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் இனிமேல் நீங்கள் என்ன ஆனாலும் சரி என் பொண்ணு நீங்களும் சந்தோஷமாக இருக்கணும், யார் எதிர்த்தாலும் சரி உங்கள் ரெண்டு பேரையும் நான் பிரிக்க விட மாட்டேன், நான் மனசார என் பொண்ணை உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே ரொம்ப தேங்க்ஸ்மா ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படின்னு கையெடுத்து கும்பிட்றாங்களா காவேரி. அப்படியே கனவு கண்டு எந்திரிக்கிறாங்க. ச்சே இது பூரா கனவா, அப்போ நம்ம புருஷனை அம்மா சேர்த்துக்கிட்ட மாதிரி கனவு கண்டது நடந்துருமா அப்படின்னு நினைக்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், காவேரி கனவு கண்டது நனவானா பார்க்கவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் பொண்ணான கையால் ஒரு கமெண்ட் பாக்ஸில் கருத்தை தெரிவிச்சுட்டு கூடவே ஒரு லைக்கை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.